This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile-based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து மற்றவங்களுக்காக வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அதாவது என்னென்னா, அடுத்தவங்களை வந்து குறை சொல்லியே வாழ்கிறவங்கங்கிறது நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? நீ வந்து நீ நீ எதுவுமே செய்ய மாட்ட, உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீமோட்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்களே தவிர்த்து, உன்னால் முடியும், உன்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அடுத்தவர்களை பார்த்து எப்போதும் வந்து குறைங்கிறது சொல்லிகிட்டே இருப்பாங்க, சரிங்களா? சில சமயங்களில் வந்து அவர்கள் வந்து முகத்திற்கு நேராகவே சொல்லிடுவாங்க. இல்லை என்ன வச்சுக்கோங்களேன், நம்மளே முகமாக இன்னொருத்தவங்க கூட நம்ம சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம ஒன்றை வந்து கண்டிப்பாக யோசிச்சு பார்க்கணும், சரிங்களா? எப்படி வந்து நம்ம வந்து அவங்கள பற்றி குறை சொல்கிறோம், ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட அந்த குறை இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தெளிவுபடுத்திக்கணும், சரி? நம்மளுக்கு அடுத்தவர்களிடம் இருக்கும் குறைகளை பார்க்கும் நீங்கள் உங்களிடம் குறை இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, சரிங்களா? ஏன்னா அடுத்தவர்களின் கண்களுக்குத்தான் நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? அது ஃபஸ்ட்டு உண்மை அப்படிங்கிற மாதிரின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதுகில் வந்து அழுக்கு இருக்கா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரியும், உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது கேட்குறாங்க. நீங்கள் என்னுடைய முதுகு பகுதி மிகவும் சுத்தமாக இருக்கிறது என்று தனக்கு தானாகவே நினைத்து கொண்டு அடுத்தவர்களின் முதுகை பார்க்கிறீர்கள். அவர்களின் முதுகில் இருக்கும் அழுக்குத்தான் உங்களுக்கு தெரிகிறதே தவிர்த்து உங்களுக்கு இருக்கும் அழுக்கு உங்களுக்கு தெரிவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது குறை என்பது எல்லாரிடமே இருக்கும், சரிங்களா? எல்லாருமே தவறு செய்வாங்க தான். குறை இல்லாத மனிதர்களே இந்த உலகத்திலே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஏதாவது ஒரு நிர்பந்தத்தில் தவறு செய்து கொண்டே தான் இருக்காங்க. நமக்கு இருக்கும் தவறை அலசி ஆராய்ந்து அதை செய்து கொள்ளலாமே, அதை விட்டுவிட்டு வேண்டாததை செய்து நேரத்தையும் எனர்ஜியும் ஏன் வீணாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. காலம்ங்கிறது பொன் போன்றது, கடமை கண் போன்றது. நீங்கள் வந்து உங்களிடம் இருக்கும் குறைகளை உங்களிடம் பெற்றோர்களிடமோ அல்லது குழந்தைகளிடமோ அல்லது உங்கள் துணையாரிடமோ நீங்கள் தெரிந்து நீங்கள் வந்து அதை சரி செய்துக்கிட்டே அப்படின்னா உங்கள் லைஃப் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களிடம் இருக்கும் குறைகள் எப்பொழுது உங்களுக்கு தெரிய வருமோ அப்போதிலிருந்து நீங்கள் அடுத்தவர்களை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு அவர்களிடம் குறைகளும் கண்ணுக்கு தெரியாது. தெரிந்தாலும் நீங்கள் அதை அத்தனை சீரியஸாக எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? இதை புரிந்து கொண்டு இனிமேலாவது அடுத்தவர்களை குறை சொல்லும் பழக்கம் இருந்தால் அதை நிறுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து நிறைய வந்து இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிசைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நம்மளால் முடியுமா நம்மளால் முடியாதா அப்படிங்கிறது வந்து நம்ம டிசைட் பண்ணிக்கணும். மற்றவங்க சொல்கிறாங்க இது உன்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அது முடியாதுங்கிறது கிடையாது. இது உன்னால் முடியும் நீ செய்யி அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளால் அது முடியுங்கிறது நம்மளுக்கு கிடையாது. ஓகேங்களா? எதுவுமே நம்மளுக்கு தான் தெரியும், நம்மளை நம்மளை பற்றி நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் மற்றவங்கள வந்து டீமோட்டிவேட் பண்ணாதீங்க. சரிங்களா? மேக்ஸிமம் வந்து அடுத்தவங்களை குறை சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களாங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அது மூஞ்சிக்கு நேராக சொல்கிறதும் தப்பு தான், முதுகு பின்னாடி சொல்கிறதும் தப்பு தான். சரிங்களா? எதுவுமே வந்து நம்ம சொல்லலாம், பட் ஆனால் வந்து தப்பாக வந்து இது சொல்லக்கூடாது, அவங்கள வந்து டீமோட்டிவேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது கேட்குறக்கும் பார்க்குறக்கும் நல்லா இருந்தது, அதுதான் நான் வந்து உங்ககிட்ட share பண்ணிக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரிலாம் இருக்குது. சரிங்களா? அடுத்தவங்களை வந்து குறை சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கீங்களா அந்த விஷயத்தில் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? நீங்களே கரெக்டாக இல்லை அந்த இடத்துல அப்படிங்கும்போது அவங்க எப்படி உங்களை பற்றி புரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு ஆர்டிக்கலை படித்தா நல்லா இருந்தது பார்க்குறக்கு, அதான் நான் உங்ககிட்ட share பண்ணிக்கிறேன். ஓகேவா? Thank you.